nagapattinam புதிய பேருந்து நிலையம் அருகே இயங்கி வரும் பாரதி மார்க்கெட்டில் ஆட்டிறைச்சி, கோழிறைச்சி மற்றும் மீன்கள் விற்பனை செய்யும் முக்கிய இடமாக இருந்து வருகிறது. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மார்க்கெட் பகுதிக்கு வந்து செல்லும் நிலையில் கோழி கழிவுகளை வியாபாரிகள் தேக்கி வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்களின் புகாரை தொடர்ந்து தமிழக மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் தலைமையில் நகரமன்ற தலைவர் மாரிமுத்து நேரில் சென்று ஆய்வு செய்தார். உடனடியாக நகராட்சி ஊழியர்கள் கொண்டு கோழி கழிவுகளை அகற்றியதுடன் கழிவுநீர் வடிகால் வாய்க்காலில் தேங்கியிருந்த கழிவுகளையும் அகற்றியதுடன் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து சென்றதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
அதுக்கு தான் இந்த நாற்பது லட்சம்.
அங்க இருந்து வாழை தான் இங்க வந்து தேங்குது.
இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
வண்டி போட்டு திறந்து ரெகுலராக எடுத்தோம்.
இனிமே ஆந்திராவில் நிப்பாட்டிட்டாங்க.
இங்க உள்ள மக்கள் ஆந்திரா போகணும். அந்த கோழிக்கழிவு வந்து இது தயாரிக்கிறதுக்காக, அவங்களோட தீவனம் தயாரிக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க.
அதான் நம்ம கொடுத்துருவோம்.
அவங்க நிப்பாட்டிட்டாங்க.
இல்ல பிரச்சனை அதுதான். இப்ப கேரளாவில இருந்து கழிவு சுத்தம் அந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி இடத்துல ஒவ்வொரு நாளும் வந்து எடுத்துட்டு போகணும்.
என்ன என்ன
அதான் டீமே.
ஏன்னா நாங்க சேர்ந்து பெருசா கேட்கிறோம். மக்களுக்கு முப்பது வருஷமா அங்க அடிக்க வரான், போட்டோ எடுத்து போறான், அங்க
இன்னைக்கு இதை பாருங்க, நாளைக்கு அதை பாருங்க. இந்த இடத்துல கொட்டினா ஸ்மெல்லு வந்து ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி பண்ணிட்டு இருந்தா இப்ப இடையில ஏன் நல்ல ஒரு வெளியே ஏற்பாடு பண்ணி வெளியில இருந்து ஒரு வெளியில இருந்து வந்து டெய்லி ரெகுலரா எடுத்துட்டு போற மாதிரி.
நீங்களும்
அதுல ஏதோ ப்ராப்ளம். சரி, இதெல்லாம் யாரு கொட்டுறா?
வேற எங்கேயும் கொட்ட முடியலையா?
ஆ?